அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். தற்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குஜராத்லேருந்து இந்த காணொலியை வந்து பதிவு செஞ்சிட்ருக்கோம். நேற்றே வந்து நம்ம வந்து குஜராத் வந்து அடைஞ்சாச்சு. ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை இங்கே குஜராத் வந்துட்டோம். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஃபார்மில் தான் இருக்கோம். இங்கேருந்து தான் நம்ம வந்து குதிரைகளை பார்க்க இருக்கோம். நேற்றுக்கே நம்ம வந்து ஒரு குதிரையை வந்து பார்த்து அதுக்கான வீடியோஸ் ஃபுல்லாக வந்து முன்பதிவு செஞ்சவங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அனுப்பிச்சு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி முன்பணம் செலுத்திட்டாங்க. அந்த குதிரைக்கு முழு தொகை செலுத்தி அந்த குதிரையை வந்து நம்ம வரும்போது எடுத்துகிட்டு வரலான் இருக்கோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு குதிரைகளை வந்து இன்றைக்கி பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய தகவல் வந்து கொடுக்க இருக்கேன். இங்கே இருக்க குதிரைகள் எதுவும் வந்து நம்மளுடைய விற்பனை இதில் வரல. இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய குதிரைகளை தான் எனக்கு பேக்கில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது தாயும் குட்டியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க இருப்பது ஒரு குமேத்து நிற குதிரையும் ஒரு சஞ்சாப் நிற குதிரையும் பார்க்க இருக்கோம். ரெண்டுமே நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகளாக இருக்குது. ஒன்று வந்து கச்சு ரக சிந்தியும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட்டியவாடியும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக்கிங்கில் தான் இருக்குது. கஸ்டமருக்காக நம்ம இந்த இடத்துக்கு வந்து அதோடைய சுழி சுத்தம், கை கால் சுத்தமாக இருக்கா, அதோடைய வயது என்ன அப்படிங்கிறத நேரடியாக பார்த்து அவங்களுக்கு ஓகேன்னா அவங்களுக்கான தொகை செலுத்தினாங்கன்னா நம்ம மூன்று குதிரைகளோட இங்கே வரலான் இருக்கோம். நாலு குதிரை புக்கிங் பண்ணதில் மூணு குதிரை நம்ம சக்ஸஸாக எடுத்துகிட்டு வரலாங்கிற நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நல்ல தரமான குதிரைகளை தொடர்ந்து நம்ம வந்து தமிழகத்துக்கு மீட்டு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த முறை வரக்கூடிய குதிரைகள் வந்து மூன்றுமே பார்த்திங்கன்னா நல்லா தொழில் செய்யக்கூடிய குதிரைகள். தொழில் என்றால் பார்த்திங்கன்னா நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகள், நடையில் ஓடக்கூடிய குதிரைகளை வந்து இந்த முறை நம்ம எடுத்துகிட்டு வரலான் இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய பகுதியில் இருக்கக்கூடிய குதிரைகளை நல்லா தரமான குதிரைகளாக மாற்றணுங்கிற நோக்கத்தில் நம்ம வந்து பயணம் இருக்குது. நம்மளுடைய பயணம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து இப்போ பயணித்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்துச்சு. இது மாதிரி நீண்ட நெடிய பயணமாக இருக்குது. ஸோ இதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிறவங்க அவங்களுக்கான குதிரை எப்படி வேணுங்கிறத கேட்குறாங்களோ அவங்க பட்ஜெட்டில் நம்ம வந்து குதிரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த வாய்ப்பை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் தேவைன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.